வாழ்க அன்புடன், வளர்க நன்றி உணர்வுடன். மணிவண்ணன் Pirabanca sakthi. இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம எல்லாருக்குள்ளேயும் ஒரு நிறைய சந்தேகங்கள், அதாவது இந்த வாழ்க்கை குறித்த சந்தேகங்கள். நான் வந்து நல்லா தானே நடந்துகிட்ருக்கேன், ஆனாலும் வந்து ஏன் வந்து இந்த மாதிரி சவால்கள் வருது, அதனால் நான் இப்போ ஏன் இப்படி நடக்கணும், நான் மட்டும் ஏன் இப்படி நடக்கணும், எல்லாரும் வந்து ஒரு வழியாக போயிட்டுருக்கும்போது எல்லாருமே வந்து அவங்கவுங்க பழி தீர்க்கிறாங்க, பழி வாங்குறாங்க, இல்லை இது மாதிரி பண்ணுறாங்க. அந்த மாதிரி பண்ணும்போது நானும் அவங்களுக்கு அதே மாதிரியே நானும் பண்ணினா என்ன அப்படிங்கிற மாதிரியான சிந்தனைகள் நமக்குள்ளே வரலாம். அதாவது இந்த உலகத்தில் நாம் வந்து இந்த மனிதராக பிறப்பெடுத்திருக்கோம் அப்படின்னா, அதாவது இந்த ஆன்மா வந்து பல பிறவிகள் எடுத்துகிட்டே இருக்குது. ஒரு உயர்ந்த நிலை, அதாவது இந்த பிறவிகள்லேயே உயர்ந்த நிலை மனித பிறவியாக நாம் வந்த உடனேயே இந்த மனித பிறவியாக நாம் வந்திருக்கோம். நம்மக்கிட்ட என்ன நம்ம கேட்க வேண்டியிருக்குது அப்படின்னா, உங்களுக்கான, அதாவது நீங்கள் என்ன மாதிரியான துறை எண்ணங்களில் பின்தங்கி இருக்கிறீங்க, எந்த மாதிரியான எண்ணங்களில் உங்களுடைய ஆன்மா முன்னேற்றம் அடைய வேண்டியிருக்கு அப்படின்னு அதற்கான திட்டங்கள், அதற்கான பாடத்திட்டம்லாம் நம்ம தயார்படுத்தி கொடுத்துட்டு தான் இந்த பூமியிலேயே நம்ம பிறந்ததே. அப்போ அது மாதிரி பிறக்கும்போது இந்த தாய் தந்தையருக்கு வரணும் அப்படிங்கிறப்ப அது சார்ந்த உங்களுக்கு ஒரு குடும்பம், அதே மாதிரி அந்த தாய் தந்தையர் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கையில் போதுமான அளவுக்கு முன்னேற்றம் இல்லை, இன்னும் அந்த ஆன்ம முன்னேற்றம் அடைய முடியலை அப்படின்னா அதற்கு ஏற்ற இன்னொரு குடும்பம் தான் உங்களுடைய மனைவியின் வழியாக உங்களோட இணைகிறது. அந்த குடும்பம் உங்களுக்கு சில பாடங்களை கற்றுக் கொடுக்கறதாகவும் உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் பல மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாகவும் அதுவும் அமையும். அப்போ இவங்களாலெல்லாம் ஏன் இப்போ எனக்கு வந்து இந்த அளவுக்கு வந்து சவால்கள் வருது அல்லது தொந்தரவு வருது அப்படின்னு சொல்லி நம்ம நினைப்போம். அப்போ இது மாதிரியான மக்கள்லாம் நமக்கு எதுக்காக வர்றாங்க அப்படின்னா, நம்மளுடைய பாடம், நம்மளுடைய ஆன்மா வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை அடையணும் அப்படிங்கிறதுக்காக நமக்கு அவங்க கொடுக்குற தேர்வு தான் இந்த வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா நாம் தேர்ந்தெடுக்கிற டாபிக் இருக்கு இல்லையா, நம்ம என்ன டாபிக்லாம் தேர்ந்தெடுத்துட்டு வந்தோமோ அந்த டாப்பிக்கு தகுந்த மாதிரியான மக்கள், சம்பவங்களை நம்ம வந்திருக்குது. ஆனால் இப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அதெல்லாம் திட்டமிடப்பட்டாலும் இதற்கு ஏற்ப என்ன செயலாற்ற போகிறீங்க நீங்கள் அப்படிங்கிறது உங்களுடைய கைகளில் இருக்குது. ஒவ்வொரு சம்பவங்களுக்கும் நீங்கள் எப்படி செயலாற்ற போகிறீங்க, ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயும் ரெண்டு வழி இருக்குது. உங்களுக்கு வந்து ஒரு மோசமான ஒரு சூழல் நடக்குது, இல்லை மோசமாக உங்களை ஒருத்தர் நடத்துகிறாரு அப்படின்னா நீங்கள் அவர்கிட்ட என்ன நடந்துக்கலாம் அப்படின்னா அமைதியாக போயிடலாம், அன்பாக அவங்க மேலே சரி ரைட்டு மன்னிச்சு விட்டுட்டு போயிட்டுருக்கலாம். இல்லைன்னா அவர் என்ன செஞ்சாரோ அதே மாதிரி அவருக்கும் நம்ம பதிலுக்கு பதில் செய்யலாம், இல்லை காத்திருந்து செய்யலாம், வன்மம் வச்சு செய்யலாம். இப்படி ஒரு முறை இருக்குது. இந்த ரெண்டு முறைகளில் நீங்கள் எந்த வழியை உங்களுடைய வாழ்க்கையில் பின்பற்ற போகிறீங்க? நீங்கள் அன்புங்கிற வழியை தான் நான் பின்பற்ற போகிறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த அன்புங்கிற வழியில் நீங்கள் பயணம் செய்கிறப்ப இது மாதிரியான சவால்கள் நிறைய வரும். அப்படி வர்றப்பெல்லாம் உங்களுடைய அன்பு புறக்கணிக்கப்படலாம், அல்லது உங்களுடைய அன்பு வந்து உதாசீனப்படுத்தப்படலாம், அல்லது அவமானப்படுத்தப்படலாம். எங்கேயாவது உங்களுக்கு வந்து ஈகோ வருது அப்படின்னா உங்ககிட்ட இன்னும் முழுமையாக அன்பு மலரலை அப்படின்னு அர்த்தம். உங்களுடைய மனதுக்குள்ளே வந்து முழுமையாகவே அந்த தான் என்னுடைய சுயம், நான் யார், எனக்குன்னு ஒரு இது இருக்குது அப்படிங்கிற உணர்வுகள் இருந்துகிட்டு இருந்தாலே உங்ககிட்ட இன்னும் அந்த தான்கிற உணர்வு வந்து மேலோங்கி இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். அது எப்போ முழுமையாக இல்லாமல் போகும் அப்படின்னா உங்களுக்குள்ள முழுமையான அன்பு நிறைந்திருக்கிறப்ப தான் அந்த இது எல்லாமே இல்லாமல் போகும். அப்போ முழுமையான அன்பை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளாக முதல்ல கொண்டுட்டு வரணும். உங்கள் மீது, உங்களுடைய ஆன்மா மீது, உங்கள் மீது முழுமையான அன்பை நீங்கள் வெளிப்படுத்துகிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அன்பால் நிறைந்து இருக்கிறப்ப உங்களை எந்த ஒரு தவறான செயல்களோ அல்லது எந்த ஒரு உதாசீனப்படுத்துதலோ அவமானப்படுத்துதலோ அல்லது மதிக்காமல் போகிற நிலையோ எதுவுமே உங்களை வந்து பாதிப்படைய செய்யாது. ஏன்னா அந்த அளவுக்கு நீங்கள் வந்து அன்பினால் நிரப்பப்பட்டிருப்பீங்க. அப்போது இது மாதிரியான சம்பவங்களை வந்து நீங்கள் கடந்து போகிறப்ப நீங்கள் வெளிப்படுத்தக்கூடியதும் என்னவாக இருக்கும் அப்படின்னா அன்புங்கிற ஒரு அற்புதமான சக்தியாக தான் இருக்கும். அனைவரிடத்திலும் அந்த அன்பையே நீங்கள் எப்பயுமே வெளிப்படுத்திகிட்டே போவீங்க. அது உங்களுக்கு ரொம்ப எளிதான வாழ்க்கையாக மாறிடும். ஆனால் இதை ஆரம்பத்தில் நீங்கள் பயிற்சி செய்யும் பொழுது நிறைய நேரங்களில் ஏன் நான் மட்டும் இப்படி இருக்கணும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி திரும்புறதுக்கான சூழல்கள் நிறைய அமையும். இதில் தான் பல பேர் வந்து திரும்பிடுவாங்க. நான் அப்படி தான் இருந்தேன், இப்படி தான் இருந்தேன், ஆனால் எனக்கு இந்த மாதிரியெல்லாம் நடந்ததுனால நான் மாறிட்டேன் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க. அப்போது நீங்கள் எப்படி முடிவு எடுக்கிறீங்களோ அந்த தீர்மானத்தில் உறுதியாக நின்று அந்த ஒரு வழியை நீங்கள் உங்கள் வாழ்நாள் முழுவதும் பின்பற்ற போகிறதா நீங்கள் முடிவெடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கை மிக அற்புதமாக மாறும். அதை விடுத்து நம்ம வந்து கொஞ்ச நாள் அப்படியே பயணம் செய்கிறது, அப்புறம் நான் அன்பாக இருக்க போகிறேன்னு முடிவு பண்ணிவிட்டு அப்படின்னா ஏதோ ஒரு காரணத்துக்காக நீங்கள் உண்மையிலேயே அந்த இதெல்லாம் உணர்ந்து உங்களுடைய மனம் உண்மையான அன்பை நோக்கி வந்திருக்குது, அன்பை முழுமை பெற செஞ்சுருக்கு அப்படின்னா சரின்னு சொல்லலாம். இல்லை முழுமையாக அன்பு வந்து அது மாதிரிலாம் இல்லை, நான் வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு வாழ்க்கையில் வேணும், நிறைய நல்லது நடக்கணும், நிறைய நான் விரும்பினதெல்லாம் கிடைக்கணும் அப்படின்னா அன்புங்கிற சக்தியை நான் பின்பற்றினா கிடைக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க, அதுக்காக நான் பின்பற்றுறேன் அப்படின்னு நீங்கள் பின்பற்ற ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களால் அதை முழுமையாக பின்பற்ற முடியாது. ஏன்னா எந்த இடத்துலையாவது நீங்கள் திரும்ப பேக் அடிச்சிடுவீங்க, திரும்பிடுவீங்க. அப்போ அது மாதிரி திரும்புறதுனால உங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் நிறைய சவால்களையும் சங்கடங்களையும் சந்திப்போம். அப்போ இந்த அன்புங்கிற ஒரு பாதையை தேர்ந்தெடுக்கிறோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கணும், நிறைய சவால்களை நாம் சந்திக்க வேண்டி இருக்கும். என்ன மாதிரியான சவால்கள்? நம்மளுடைய தான் என்கிற அந்த சுயத்தை அளிக்கக்கூடிய அந்த உணர்வை, ஈகோவை கிளறக்கூடிய அல்லது அதை வந்து நம்மளுடைய வாழ்க்கையில் உயர்த்தக்கூடிய ஒரு வழிகள்லாம் வரும். இருந்தாலும் அதெல்லாம் இல்லைன்ற அந்த ஒரு பக்குவ நிலைக்கு போய் நீங்கள் அன்பாலேயே எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற அந்த அன்புங்கிற உணர்வுனாலேயே நீங்கள் கொண்டுட்டு வர முடிஞ்சுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டியிருக்காது. நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதமான வழியை நோக்கி போயிட்டே இருப்பீங்க. அப்போ அந்த அன்புங்கிற ஒரு வழி தான் நம்மளுடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் அடையிறதுக்கான வழி. நீங்கள் வந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு இறைவனுடைய தரிசனமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் வாழ்க்கையில் விரும்புகிற எந்த ஒரு பொருட்களாக இருக்கட்டும், எல்லாமே நீங்கள் அன்பினால் நிரப்பப்பட்டு நீங்கள் பார்க்கக்கூடிய எல்லாருக்கிட்டையும் அன்புங்கிற சக்தியை உங்களால் கொடுக்க முடியுது அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையில் எதுவுமே உங்களுக்கு தேவைப்படாது. ஏன்னா எல்லாமே உங்ககிட்ட இருக்கும். அந்த அளவுக்கு ஆற்றலும் சக்தியும் உங்களிடம் வந்து சேர்வதை இந்த அன்புங்கிற வழி உங்கள்கிட்ட வருதுங்க. அப்போ நாம் எந்த வழியையும் என் வாழ்க்கை இப்படி நாம் பாடத்திட்டம்லாம் தேர்ந்தெடுத்துட்டோம். ஆனால் நாம் என்ன பண்ணிடுறோம் அப்படின்னா இந்த அன்புங்கிற வழியை தேர்ந்தெடுக்கிறதுக்கு பதிலாக பழிக்கு பழி வாங்குறது, அவங்க கோபமாக நடந்தாங்கன்னா நம்ம கோபமாக நடக்கிறது, அவங்க வந்து நம்மளை இப்படி உதாசீனப்படுத்தினாங்கன்னா நம்ம அதுக்கு இன்னும் அதிகமான அளவில் உதாசீனப்படுத்துறது. இந்த வழிங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா நெகட்டிவ் பொலாரிட்டின்னு சொல்லுவாங்க, எதிர்மறையான தன்மை. அந்த தன்மையில் நீங்கள் போக ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களை முன்னிறுத்தி உங்களை உயர்த்தக்கூடிய உங்களுடைய சுயத்தை அதிகரிக்கக்கூடிய அந்த வழியில் தான் நீங்கள் பயணம் செய்வீங்க. அது மாதிரி பயணம் செய்கிறப்ப பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் 95% கடந்து போகணும் அந்த வழிகளில். அது இன்னும் இதை விட ரொம்ப கடினமாக இருக்கும். நிறைய விடயங்களை நீங்கள் எதிர்கொள்ள வேண்டியிருக்கும், நிறைய இழப்புக்களை சந்திக்க வேண்டியிருக்கும். அதையெல்லாம் சந்தித்து எப்போ 95% தாண்டுறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு ஒரு புரிதல் வரும், அன்பு தான் சிறந்தது அப்படின்னு. அப்போ மீண்டும் நீங்கள் எந்த இடத்துக்கு தான் வருவீங்க? அவ்வளோ தூரம் போனதுக்கு முறை இந்த பாசிட்டிவ் பொலாரிட்டிக்குள்ளே தான் வருவீங்க. அப்போ அதற்கு பதிலாகவே நம்மளுடைய வாழ்க்கையில் முதல் முதலாகவே நீங்கள் அன்பெனும் வழியை தேர்ந்தெடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுடைய இந்த ஆன்ம பயணம் மிக சிறப்பாக அமையும். இது நம்ம கேட்ட உடனே நம்மளால் பின்பற்ற முடியுமா அப்படின்னா முடியாது. ஆனால் இதை முதல்ல ஏற்றுக்கிறது, நம்புறது, இந்த விஷயத்தை வந்து நம்மளால் என்னன்னு பார்க்கலாம் அப்படின்ற ஒரு பார்வை கோணம், அப்படி ஒரு உணர்வு வந்துச்சு அப்படின்னா உங்களால் அந்த அன்புங்கிற உணர்வுக்குள்ளே போக முடியும். அதை உங்களுடைய வாழ்க்கையில் வளர்த்துக்க முடியும். அதை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய வாழ்க்கையில் கொண்டுட்டு வர முடியும். எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த அன்புங்கிற அந்த உணர்வு உங்களுக்குள்ளே கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றத்தை ஏற்படுத்தும். ஒரே நாளில் நீங்கள் இன்றைக்கி தெரிஞ்சுக்கிட்டீங்க, இன்றைக்கி நாளையிலேருந்து நான் அன்பாக இருக்க போகிற முடியாது. அது நீங்கள் அன்பாக இருக்கிறதுக்கான, இருக்காமல் இருக்கிறதுக்கான சவால்கள் வர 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 விழிப்புணர்வோடு இந்த இடத்துல நான் இப்படி தான் இருக்கணும், நான் இது மாதிரி தான் இருக்கணும், நான் முடிவு பண்ணியிருக்கேன்ல, நான் இந்த இடத்துல என்ன நடந்துக்கிறேன் அப்படிங்கிற அந்த விழிப்புணர்வோடு இருந்தீங்கன்னா உங்களை கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுடைய மனசுக்குள்ளேயும் சரி, உங்களுடைய மனதிற்குள்ளும் அன்புங்கிற அந்த சக்தியை கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் பெருக்க முடியும். அப்படி அன்புங்கிற அந்த ஆற்றல் உங்களுக்குள்ளே பெருக பெருக, கொஞ்சம் கொஞ்சமாக பெருக பெருக, நீங்கள் எவ்வளோ ஒரு கவனத்தோடு இந்த விஷயத்தை நீங்கள் வந்து பின்பற்றுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக உங்ககிட்ட இந்த அன்பெனும் சக்தியானது முழுமை பெறும், மாற்றம் பெறும். அப்போ சில பேர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளே நடக்கும், சில பேருக்கு ரொம்ப நீண்ட நாட்கள் கூட ஆகலாம். அப்போது ஆனால் ஒரே ஒரு விஷயம் நீங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் பின்னோக்கி திரும்பிடக்கூடாது. நான் கொஞ்ச நாள் பண்ணினேன், இது சரியில்லை அப்படின்னு போகாமல் அந்த ஒரு புரிதலோடு நீங்கள் எப்பயுமே நான் வந்து இதை கடந்து செல்வேன், இதை வந்து என்னால் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற அந்த புரிதலோடு நீங்கள் என்றைக்கு வர்றீங்களோ அன்னைக்கு தான் உங்களால் வந்து இந்த அன்புங்கிற நிலைக்குள்ளே போக முடியும், அந்த பாதையில் பயணிக்க முடியும். நிறைய பேர் வந்து நான் அன்புங்கிறதுல பயணிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அது அன்பானா அதுக்கு எல்லாம் கணக்கு வச்சுருப்பாங்க. கணக்கு வச்சுருக்கிறதும் சரி, பின்னோக்கத்தோடு நீங்கள் ஒரு உள்நோக்கத்தோடு நீங்கள் ஒருத்தர் மேலே செலுத்தக்கூடிய அன்பாக இருக்கட்டும், இது எல்லாமே அன்புங்கிற அந்த கணக்குக்குள்ளேயே வராது. அது எல்லாமே மோகம், அது எல்லாமே ஒரு பற்று, எதிர்பார்ப்போடு கூடிய அந்த உணர்வு, அல்லது அங்கே ஒரு வணிகம், இதுதான் அங்கே நடந்துகிட்ருக்கும். இப்படி நடக்கக்கூடிய அந்த விடயங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் இந்த ஆன்ம முன்னேற்றத்திற்கும் சரி, உங்களுடைய ஆன்மீக முன்னேற்றத்திற்கும் தடைகளாகவே அமையும். எனவே இந்த ஒரு உணர்தலை புரிதலோடு எடுத்துகிட்டு நீங்கள் இன்னையிலேருந்து உங்களுடைய வாழ்க்கையில் அன்பை பின்பற்றக்கூடிய ஒரு நபராக மாறுங்கள். நன்றி.